இப்போ ஒரு மணமகனுக்கும் ஒரு மணப்பொண்ணுக்கும் நாம் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுறோம், சரியா? இப்போ அதுங்களே பண்ணிக்குது, அதை விட்டுருங்க. நம்ம பண்ணி வைக்கிறத பற்றி மட்டும் பேசுவோம், சரியா? சிலெல்லாம் இருக்கான், பண்ணி வச்சாலே ஆட்சியில் நான் செத்தே போவேங்கிறான். அவனுக்கு தெரியாது பண்ணத்தான் சாவான்னு. அவன் பாட்டு வந்து சரி விடுங்க, அவனை விட்டுருங்க, சபைக்குள்ளே அதெல்லாம் not allowed, கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாம் பண்ணி வைக்கிறோம் என்கேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று பண்ணிடுவோம். எதுக்காக அப்படின்னு கேட்டால் ஒரு 3 மாதம் டைம் எடுத்துப்பாங்க ரெண்டு வீட்டாரும். எதுக்கு டைம் எடுத்துப்பாங்க தெரியுமா? இந்த கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ஆயத்தம் பண்ணுவாங்க. ரெண்டு வீட்டாரும் ஆயத்தம் பண்ணுவாங்க, பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் ட்ரெஸ் வாங்குறதுக்கு அது இதுக்குன்னு. இந்த 3 மாசமும் பொண்ணு மாப்பிள்ளையும் என்ன பண்ணுவாங்க? வீட்டார் ஆயத்தப்படுறாங்க, ரைட் இருக்கட்டும். பொண்ணு மாப்பிள்ளை என்ன பண்ணுவாங்க? இப்போ என்ன பண்ணுவாங்க? செல்போனில் பேசுவாங்க. எவ்வளோ கரெக்டாக இருக்கு பாருங்க. இல்லை செல்போனில் பேசுவாங்க. அவன் என்கேஜ்மெண்ட்டுக்கு இந்த தட்டு வைப்பாங்க சீருன்னு ஒன்று, அதில் அவன் ஒரு செல்ஃபோன் வச்சிடறான். இப்போ அவன் எவ்வளோ அறிவாளி பாருங்க. அவனே கார்டு வாங்கி ஆக்டிவேட் பண்ணி வச்சிடறான். ஏன்னா இதுகிட்ட நம்பர் கேட்டால் அவங்க வீட்டில் வாங்குறது கஷ்டம், அதனால வச்சு கொடுத்துட்றான். என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு 10 மணிக்கு நைட் அடிக்குது கிர்ருன்னு. எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டாங்க. அவ்வளோதான். இந்த 3 மாதம் 2 பேரும் என்ன பண்ணுறாங்க? பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. ஃபோனு சூடாகி, காது சூடாகி, மண்டை சூடாகி, கடைசியாக ஃபோன் சொல்லுது, உயிர் போப்போது வச்சிடறாடே, பேட்டரி சார்ஜ் முடிவடைய போகிறது. வெப்பான்னு நினைக்கிறீங்களா? இரு சார்ஜ் போட்டு உன்னை கூப்பிடுறேன் அப்படின்ட்டு கூப்பிடுறான். காலையில் 4 மணி வரைக்கும் பேசுகிறான். அவனை கூப்பிட்டு கேளுங்களேன், என்னடா பேசுனேன் அப்படின்னு. அவன் சொல்கிறான், சும்மா தான். 4 மணி நேரம் பேசிட்டு என்ன சொல்கிறான்? சும்மா தான். இப்போ பாருங்க, பாஸ்டர் இருக்கார், நான் இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு செய்தி கொடுக்கணும்னா முந்த நாளே ப்ரிப்பேர் பண்ணணும். 3 பாயிண்ட்டு, 4 பாயிண்ட்டு, 7 பாயிண்ட்டுன்னு இருக்கு. எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணி உங்களுக்கு முடிக்கிறதுக்கு 7 பாயிண்ட்டையும் 1 மணி நேரத்துக்கு மேலே பேச முடியல. மிஞ்சி போச்சுன்னா 1.5 மணி நேரம். 7 பாயிண்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலே. அவன் சும்மாவே 4 மணி நேரம் பேசியிருக்கான் பாருங்க. இதில் யார் நல்ல பிரசங்கியாரு? அப்படி பேசுறான். ஃபோன் பேசும்போது கேட்குறான், ஆரம்பிக்கும் போது சாப்பிட்டியா? 1 மணி நேரம் கழிச்சு திருப்பி கேட்குறான், சாப்பிட்டியா? எங்க நடுவில் ஃபோனை வச்சு சாப்பிடவா போச்சு? ஒருத்தன் கேட்டான், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படின்னா நான் சொன்னேன், எப்பா எனக்கு கல்யாணம் ஆகும்போது செல்ஃபோனே இல்லை. என்ன கல்யாணத்தில் என்ன கிடையாது, அந்த காலத்தில் செல்ஃபோனே கிடையாது. அப்போல்லாம் வந்து இந்த 1 ரூபா போட்டு பேசுகிற காயின் தான். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச புண்ணியவானுக்கு ஃபோன் இல்லாத வீடு, பக்கத்து வீட்டில் தான் ஃபோன் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் சொன்னாங்க, வேணா பேசி பாரப்பான்னாங்க. முதல் தடவை ஃபோன் பண்ணேன். அந்த வீட்டுக்காரர் ஒருத்தர் ஃபோன் எடுத்தார். ஹலோ அப்படின்னாரு. குரலை கேட்டோன்னே வச்சுட்டேன். சரி இருக்கட்டும், பேர் அப்புறம் பேசிக்கலாம், இங்கே நம்ம வீட்டுக்கு தான் வரப்போகுது. எதுக்கு சொல்கிறேன், இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, ஒரு நாள் ஃபோன் வராட்டி என்ன ஆகும்? ஒரு நாள் ஃபோன் வரல என்ன ஆகும்? நீங்கள் பாருங்க, அது ஒரு பக்கம் அப்படியே வனாந்தரத்தில் என் நேசரை காணவில்லை அப்படின்னு அதை அப்படியே பார்த்து மேலே உட்காந்துருக்கும். இவனை பாருங்க, ஆகார் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள்ன்ற மாதிரி இவன் ஒரு பக்கம் இப்படியே உட்காந்துருப்பான். என்னடாச்சு? ஒன்றும் இல்லை, சும்மா தான். என்னடாச்சு? ஒன்றும் இல்லை. அப்படியே அவனுக்கு அப்படியே உலகமே வெறுத்து போய் அப்படியே உட்காந்துருப்பான். திடீர்னு டங்குன்னு ஒரு Message வரும், ஒரு சவுண்டு. அவன் முகத்தை நீங்கள் பார்க்கணுமே. நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும்னு ஓடி போய் அந்த Message அப்படி எடுப்பான் பாருங்க. ஒன்றும் இருக்காது, ஹாய் அப்பா. சரி, இது எதுக்கு சொன்னது காரணம் இருக்கு. ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, என்கேஜ்மெண்ட் தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, கல்யாணம் ஆகலை, குடும்ப வாழ்க்கை தொடங்கலை, எதுவுமே செய்யலை. ஆனால் ஒருத்தரை பற்றின எண்ணம் இன்னொருத்தருக்கும், அவர்களை பற்றின எண்ணம் அவங்களுக்கும், ரெண்டு பேருக்கும் 24 மணி நேரம் ஓடிட்டே இருக்கு. எப்போ ஃபோன் வரும், எப்போ பார்க்கலாம், எப்போ கல்யாணம் நடக்கும், பிளானிங், அந்த எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். எவ்வளவு வேலை பார்த்தாலும் சரி, அதுக்கு நடுவில் அந்த மைண்டு ஓடிட்டே இருக்கும். இதற்கு பேர் தான் சஞ்சரித்தல். தூரத்தில் இருந்தாலும் பார்க்காவிட்டாலும் பேசாவிட்டாலும் சிந்தனை 24 மணி நேரம் அவங்க மேல இருக்கும். நம்முடைய மணவாளனாகிய இயேசு மணவாட்டியாகிய சபையை நிச்சயம் பண்ணிவிட்டு தூர தேசத்துக்கு போயிருக்கிறார். அவருக்கு 24 மணி நேரம் நம்மேல் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இதே எண்ணம் உங்களுக்கு தேவன் மேல இருந்தால் அதற்கு பேர் தான் தேவனோடு கூட சஞ்சரித்தல். என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கர்த்தர் மேல ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்கணும். ஒரு சிந்தனை, ஒரு துதி, ஒரு ஸ்தோத்திரம், ஒரு பாட்டு, கர்த்தருக்குன்னு ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம அப்படி இடம் கொடுத்துருக்குறோமா? கேட்டு பாருங்க. எல்லாருக்கிட்டையும் இப்ப இருக்கிற ஒரே வேர்ட், எல்லார் வாயிலும் இருக்கிற மிக முக்கியமான வேர்ட் என்ன தெரியுமா? பிஸி. கேட்டு பாருங்க, ரொம்ப பிஸி. அந்த அம்மாவை கேட்டாலும் சொல்லுது பிஸி, இந்த ஐயாவை கேட்டாலும் சொல்றாரு பிஸி. காலையில் அப்படி அந்த அவங்க சொல்ற வேலை எனக்கு அதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எங்க நம்ம தாத்தா பாட்டி அம்மாக்கெல்லாம் 6 குழந்தை 8 குழந்தை இருக்கும் வீட்டில். அன்னைக்கு நார்மலே 5 தான் மினிமமே. 5 குழந்தை காலைல எழுந்துச்சு குளிப்பாட்டி ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பின பாட்டியெல்லாம் இருக்கு. இப்போ வீட்டில் 2 மேக்சிமம், மினிமம் 1. இந்த ஒன்றை கிளப்புறதுக்குள்ள இந்த அம்மா படுற அவஸ்தை இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களா? சில நேரத்தில் நான் பார்ப்பேன், நீ தேவனோட சஞ்சரிக்கிறேன்னு அந்த அம்மாவை கேட்டால் அடிக்கும் நம்மள. காலையில் எழுந்திருச்சு 5 மணிக்கு அந்த அம்மா பண்ணுற ஒரே ஜபம் அந்த கொண்ட முடவது பண்ணும், சோத்திர ஆண்டவரே. அது பண்ணும்போதே பாலை வைக்கணுன்ற முடிவுக்கு வந்துடும். பாலை சுட வச்சு அதை பண்ணி ரெடி பண்ணி இப்படி இங்கே ஓடி அங்கே ஓடி, இதுக்கு நடுவில் வேற மிக்சிக்கு வேற ஜோம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இப்படி கையை வச்சு இல்லையா, தேங்காய் அரைச்சி அந்த பையனை ஸ்கூலுக்கு ஏற்றி, லாக்டவுனில் வேற முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்கூலுக்கு ஏற்றி அனுப்புறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் நைட்டி தான், பகல் ஃபுல்லாக போட்டிருக்கோம் அந்த அம்மா. இங்கே ஓடி அங்கே ஓடி எல்லாம் பண்ணி அந்த அம்மாவுக்கு எப்போ ரொம்ப கோவம் வரும் தெரியுமா? அதுக்கு நடுவில் ஒரு ஆள் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பார் அந்த வீட்டில், அப்படியே பார்த்துனே இருக்கும். இப்போ அந்த ஆளை திட்டவும் முடியாதா, பையனை சேர்த்து சொல்லுவோம், நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா அப்படிங்கும். அது பையனை சொல்றதா நம்மளை சொல்றதான்னு தெரியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அம்மா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவை நிறுத்தி, நீங்கள் இப்பொழுது தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிறீர்களா? இப்போ அந்த அம்மா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? மரியாதையா போயிரு. இன்னைக்கு நம்ம சொல்றதா தானே பயங்கர பிஸி. ஐயாமார்கள் என்ன, நீங்க பாருங்க, இந்த டிராஃபிக்ல நம்பரை போட்டு விட்டான் இப்போ 25 24 23, அது குறைய குறைய இவருக்கு ஏறுது. ட்ரு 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 ட்ருன்றான். 5 4 3 பைக்கு முன்னாடி போயிட்டே இருக்கு. அந்த 2 வரும்போது அவருக்கு முன்னாடி போய் நின்று கேளுங்க, நீங்கள் தேவனோடு கூட இப்பொழுது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஏத்தி விட்டு போயிடுவான். ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்றது ரொம்ப பிஸி, நாங்க ரொம்ப பிஸி, எங்களுக்கு டைமே இல்லை. என்ன பிஸி? நான் தான் யோசிச்சு பார்த்தேன், பைபிள்ல ஒருத்தன் இருக்கான் தாவீதுன்னு, ஒரு நாட்டுக்கே ராஜாங்க அவன், ஒரு நாட்டுக்கு ராஜா. யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டுக்கு ராஜா வந்தா எவ்வளவு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அவன் காலம் யுத்த காலம்னு பைபிள் சொல்லுது. யுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தானாமா, அவ்வளோ சண்டை, அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்கணும். அதுல வேற 3 வருஷம் பஞ்சம் வேற அவனுக்கு, பஞ்சத்துல வேற ஜனங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிறான். இவ்வளோ ஒரு பிஸியான ராஜா அவன். பத்தாததுக்கு 8 மனைவி அவனுக்கு. எத்தனை மனைவி? 8 மனைவி. நம்மளாம் ஒன்று வச்சுக்கிட்டே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? கல்யாணம் பண்ணி முடிச்சு நீங்க பாருங்க, கல்யாணம் பண்ணி முடிச்சோன்னா சாமியார் மாதிரி இருக்கான். நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பைக்ல போவேன், யாராவது திடீர்னு வந்து உழுவாங்க உள்ள பொத்துன்னு. ஓ உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படிம்ப. இப்படி என்ன பார்ப்பாரு, என்ன இப்படி பார்க்குறீங்கன்னா கம்முன்னு இருப்பார். சரி போங்க போயிடுவார். நான் யோசிப்பேன், ஏன் இந்த ஆள் இப்படி இருக்கான், நம்ம திட்டுறோம் கம்முன்னு போறானே, எனக்கு காரணமே புரியல. எனக்கு கல்யாணம் ஆச்சு, அப்பதான் எனக்கு அந்த காரணம் புரிஞ்சிச்சு. இந்த சகோதரிகள்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கு. வீட்டில் இருக்கிற வரைக்கும் எதையும் சொல்லாது. கிளம்பி அப்படி வாசல்ல வரும்போது மாவு மறந்துடாதீங்க, பிள்ளைக்கு நாளைக்கு ஃபீஸ் கட்டணும் மறந்துடாதீங்க, வரும்போது பிரெட் வாங்கணும் மறந்துடாதீங்க, அப்படியே அந்த கடையில் மளிகை சாமான் இந்த மறந்துடாதீங்க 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 மட்டும் நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்குமா. பைக் ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது மோதன பிறகுதான் நமக்கே எங்கே வந்தோம் நம்ம. அதுக்கப்புறம் நானும் கல்யாணம் ஆயிடுச்சா, எங்கேயாவது மோதுவேன், அவரும் மோதுவார். அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்போம். லாபானும் யாக்கோபும் பெயர் சபாவிலே சமாதானமாய் பிரிந்தார்கள்ன்ற மாதிரி, சரி போங்க உங்க பிரச்சனை தான் நமக்கும், ரெண்டு பேரும் போங்கன்ட்டு வந்துடும். ஒரு கல்யாணத்துக்கு அவன் சாமியார் மாதிரி இருக்கான் பாருங்க. அவன் நீ கல்யாணம் பண்ணவனெல்லாம் கேட்டு பாருங்க, பாதி பிரசங்கியார் மாதிரி இருக்கான் அவன். எவ்வளோ அட்வைஸ் பண்றான், வேணாம் சொன்னா கேளு. பத்திரிக்கை வைக்க போறவன்ட்ட சொல்றான், கடைசி சான்ஸ் யோசிச்சு பாரு. அவ்வளோ 8 கல்யாணம், பத்தாததுக்கு கிட்டத்தட்ட 13 பசங்க. அதுல பாதிக்கு மேல அவனுக்கு பிரச்சனையான பசங்க. ஒன்று அப்சலோமு, இன்னும் அத்தோனியா, ஒன்று ஹேண்டிகேப், பிசிக்கலி சேலஞ்சு. இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு தாவீது சொல்றான், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இவ்வளத்துக்கு நடுவுல தாவீது சொல்ற வார்த்தை, I have a place for a God always in front of me. ஏன் உன்னாலையும் என்னாலையும் கொடுக்க முடியாது? ஒரு ராஜா அவ்வளவு பிஸி பர்சன், 8 திருமணம், 13 பிள்ளை, அதுல ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பிள்ளை, இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு அவன் சொல்றான் எப்பொழுதும் கர்த்தரை எனக்கு முன்பாக வச்சிருக்கிறேன்னு. ஒரே கல்யாணம், 2 பிள்ளை, ரொட்டீனான வாழ்க்கை. காலையில் 9 மணிக்கு போனா சாயங்காலம் 6 மணிக்கு வர்றது. ஒன்றும் பெரிய பிஸியெல்லாம் கிடையாது. நம்ம மிஞ்சி போச்சுன்னா ஒரு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ்ல சின்ன பிரச்சனை, இவ்வளவுதான். தாவீது மாதிரி என்ன சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கீங்க? போய் பாபிலோனியரோட சண்டை, பெலிஸ்தியரோட சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றும் கிடையாது. ஒரு திருமணம், 2 பிள்ளை, ஒரு பிஸ்னஸ், அதுல கொஞ்சம் பிரச்சனை. உடனே பாருங்க, என்னால முடியாது, நான் ரொம்ப பிஸி, நான் ரொம்ப டயர்ட். நீ கர்த்தரை ஏமாத்துறீங்க. கர்த்தருக்கு தெரியும். நம்ம நினைச்சுக்கிட்டோம் நம்ம பிரச்சனை பெருசுன்னு. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நீங்க நினைச்சா கர்த்தருக்கு இடம் கொடுக்க முடியும். எல்லா நிலையிலும் கொடுக்கணும். எந்த நிமிஷத்திலும் ஆண்டவருக்கு ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கணும். நான் சொல்றேன், நீங்க அப்படி கொடுத்து பாருங்க, உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அமைப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனோட நெருங்குறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரச்சனை உன்னை விட்டு தூரமா போகும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனோட நெருங்குறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு உலகம் உன்னை விட்டு தூரமா போகும். கர்த்தரை எப்பொழுதும், அதான் சஞ்சரிக்கிற அனுபவம். தேவனோட சஞ்சரிக்கிறதா என்ன? இதுதான். சில பரிசுத்தவான்கிட்ட நான் அசிஸ்டண்டா இருந்திருக்கிறேன். இந்த ஊழியத்துக்கு வரதுக்கு முன்னாடி பேக் தூக்கிட்டு போவேன். அந்த பரிசுத்தவான்கள் நைட்ல நல்லா டயர்டா மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு தூங்குவாங்க. உங்களுக்கு இந்த பிரசங்கம் பண்றது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தானே இருக்கு, ஜாலியாக பண்றாருன்னு கேட்டு பாருங்க. ஒவ்வொரு பிரசங்கம் முடிக்கும் போதும் உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். அப்போ அந்த பரிசுத்தவான்கள் வந்து படுப்பாங்க, ஒரு 5 நிமிஷத்துக்குலாம் தூங்கிடுவாங்க.
நைட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு சோத்திரம் சோத்திரம் ஸ்தோத்திரம்பாங்க. திரும்பி படுக்கும்போது, இந்த பக்கம் படுக்கும்போது அல்லேலூயா சோத்திரம்பாங்க. காலையில் கேட்பேன், அண்ணே நைட்டெல்லாம் ரொம்ப ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தூங்கலையாண்ணே, உடம்பு வலியா அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இல்லையே தம்பி நல்லா தூங்கிட்டேனே, எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படிம்பாங்க. அவருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அவர்கள் சரீரம் தூங்குகிறது, ஆத்மாவோ தேவனை துதித்து கொண்டே இருக்கிறது. இதுதான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். இதைத்தான் கர்த்தர் விரும்புறார். தேவனோடு கூட சஞ்சரித்தல்னா இதுதான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.